Welcome friends and welcome to Iswar Crime Story. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கிரைம் ஸ்டோரி வந்து ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு பெண் வந்து இந்த அளவுக்கு கொடூரமான ஒரு கொலையை பண்ணுவாங்களா அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை யோசிக்க வைக்கிற மாதிரி தான் இந்த வழக்கு இருக்கு. அப்படி இந்த கேஸ்ல என்ன நடந்துச்சு, அதுவும் அந்த பெண் இந்த அளவுக்கு கொடூரமா கொலை பண்றதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த கேஸ்ல ஒரு மிக முக்கியமான விஷயமே. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதல்ல இந்த கதை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா அஸ்ஸாம் மாநிலத்திலிருந்து ஆரம்பிக்குது. அஸ்ஸாம் மாநிலத்தில் இருக்க நாகோன் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்க மொராபாரி. இந்த மொராபாரி அப்படிங்கிறது ஒரு சின்ன கிராமம். இந்த கிராமத்துல தான் தன்னோட மனைவியோட வாழ்ந்துட்டு இருக்காரு பாபுல். பாபுலுக்கு 40 வயது ஆகுது. பாபுலோட மனைவி பேரு கதுன். அவங்களுக்கு 37 வயது ஆகுது. இவங்க 2 பேத்துக்கு திருமணமாகி 2 குழந்தைங்க இருக்காங்க. கல்யாணம் ஆகி ஸ்டார்டிங்ல இவங்க லைஃப் வந்து ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. பாபுல் கூலி வேலைக்கே போனாலும் தினமும் சரியா வேலைக்கு போயிட்டு அதன் மூலியமா கிடைக்கிற வருமானத்தை தன்னோட மனைவி கிட்ட கொடுத்துருவாங்க. வருமானம் கம்மியா இருந்தாலும் இவங்களோட லைஃப் வந்து ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது தான் பாபுலோட மனைவி கதூனுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் கூட ஒரு சில பழக்கம் ஏற்படுது. அதாவது கதூன் அடிக்கடி பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு வரதை பார்த்துருக்காரு பாபுல். இதை பத்தி அவங்க மனைவி கிட்ட கேட்கும்போது நான் சமையல் எண்ணெய் வாங்க போனேன் அப்படின்னு சொல்லிட்டு கதுன் சொல்றாங்க. இந்த மாதிரி அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போயிட்டு வராங்க. கேட்கும் போதெல்லாம் ஏதோ ஒரு பொருள் தான் வாங்க போனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு நாள் பாபுல் தன்னுடைய மனைவி பக்கத்து வீட்டுக்கு எதுக்காக அடிக்கடி போறா அப்படிங்கிற ஒரு டவுட் வர ஆரம்பிக்குது. இதனால அவங்கள சீக்கிரட்டா கண்காணிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படித்தான் ஒரு நாள் அவங்க பக்கத்து வீட்டுக்குள்ள போகும்போது இவரும் பின்னாடியே போய் பார்த்துருக்காங்க. அப்படி போய் பார்க்கும்போது தான் பாபுலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா அவங்க மனைவி பக்கத்து வீட்டுக்காரர் கூட ஒரே கட்டில்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. 2 பேருமே அந்த கட்டில்ல பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. இதை கணவரான பாபுல் நேரடியா பார்த்துருக்காங்க. அப்போ தன்னுடைய மனைவி பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லும் போதெல்லாம் இதுதான் நடந்திருக்கும். ஆனா நம்ம கிட்ட அந்த பொருள் வாங்க போனேன், இந்த பொருள் வாங்க போனேன்னு சொல்லிட்டு கதை விட்டுருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவங்க மனைவி கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. நான் கூலி வேலைக்கே போனாலும் உன்னை சந்தோஷமா தான் வச்சிருந்தேன். அப்படி இருக்கும்போது நீ பக்கத்து வீட்டுக்காரர் கூட இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. மேலும் நமக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க, அதோட எதிர்காலத்தை பார்க்கணும். நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியை பயங்கரமா கண்டிக்க ஆரம்பிக்கிறாரு. இருந்தாலும் அவங்க மனைவி திருந்துற மாதிரி இல்ல. தொடர்ந்து அவங்க பக்கத்து வீட்டுக்காரர் கூட பழகிட்டு தான் இருந்தாங்க. இதனால பாபுல் என்ன பண்றாருன்னா, எந்தவித கணவருமே செய்யாத ஒரு விஷயத்தை இவர் அவங்க மனைவிக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அது என்னன்னா, தன்னுடைய மனைவி எப்படி இருக்காளோ அதே மாதிரி நம்மளும் இருக்கலாம். அவ குடும்பத்தை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படல, தன்னோட குழந்தைகளை பத்தியும் கவலைப்படல. இதுக்கப்புறம் நான் மட்டும் எதுக்கு கவலைப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. உடனடியா அவரும் வேற ஒரு பெண் கூட பழக ஆரம்பிக்கிறாங்க. மொராபாரியில செங்கல் சூளையில வேலை பார்க்குற ஜாகிதா அப்படிங்கிற ஒரு பெண்ணை மீட் பண்றாரு.
இவரும் கூலி வேலைக்கு தான் போறாரு. ஜாகிதாவும் செங்கல் சூளையில வேலை பார்க்குறாங்க. இப்போ இவங்க 2 பேரும் மீட் பண்றாங்க. 2 பேருமே பழக ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய மனைவி பக்கத்து வீட்டுக்காரர் கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இவர் இந்த பெண் கூட பழகிட்டு இருக்காங்க. ஜாகிதாக்கும் ஏற்கனவே திருமணம் ஆயிருச்சு அப்படிங்கிறது அப்பதான் அவருக்கு தெரிய வந்திருக்கு. ஆனா ஜாகிதா அவங்க கணவரை விட்டுட்டு தனியா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பாபுலும் அவங்க மனைவி விட்டுட்டு தனியா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதனால இவங்களுக்குள்ள ஒரு சிங்க் ஏற்படுது. அதனால இவங்க 2 பேரும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஒரு நாள் பாபுல் என்ன பண்றாருன்னா, ஜாகிதாவை தன்னுடைய வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடுறாங்க. இது அவங்க மனைவியான கதுன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இன்னொரு பெண்ணை நீங்க வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டீங்களான்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. நீ மட்டும் பக்கத்து வீட்டுக்காரன் கூட தவறான ரிலேஷன்ஷிப் வச்சுக்கலாம், ஆனா நான் ஒரு பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இதனால இவங்க குடும்பத்துல அடிக்கடி சண்டைகள் வர ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரே குடும்பத்துல 2 மனைவிகள் இருக்கும்போது அந்த குடும்பத்துல எப்படியெல்லாம் பிரச்சனை வரும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். பாபுல் என்னதான் இன்னொரு பெண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருந்தாலும் முதல் மனைவி மேல அவருக்கு கொஞ்சம் பாசம் இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. அதாவது கதுன் கூட உடல் ரீதியான தொடர்பு மட்டும்தான் இல்லை, ஆனா அவங்க மனைவிக்கு கொடுக்க வேண்டிய எல்லா பணத்தையும் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. அவங்க மனைவி பக்கத்து வீட்டுக்காரங்க கூட பழகிட்டு இருந்தாலும் அவங்க வீட்டுக்கே நீ போயிருன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டுலாம் வெளியே அனுப்பல. ஒரு கட்டத்துல ஜாகிதாவை கல்யாணமும் பண்ணிடுறாரு. ஒரே வீட்டுல 2 மனைவிகளோட வாழ ஆரம்பிச்சிருக்காரு பாபுல். இப்படியே அவரோட லைஃப் வந்து போயிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க வீட்டுக்குள்ள அடிக்கடி சண்டை வர ஆரம்பிக்குது. அதாவது முதல் மனைவிக்கு எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு 2வது மனைவி சொல்றாங்க. 2வது ஒய்ஃப்க்கு எதுவும் நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு முதல் ஒய்ஃப் சொல்றாங்க. இதுவே இவங்க வீட்டுல தினமும் பிரச்சனையா வெடிக்குது. பாபுலுக்கு எந்த பக்கம் பேசுறது அப்படிங்கிறதே தெரியல. பாபுலுக்கு என்ன பண்றது அப்படிங்கிறதே தெரியாம குழம்ப ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்ல, பாபுல் முதல் மனைவிக்கு ஏதாவது கொடுத்தாரு அப்படின்னா உடனடியா 2வது மனைவி பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. முதல் மனைவிக்கு சுத்தமா பணமே கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கண்டிஷன்லாம் போட ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட பாபுல் ஏன்டா 2வது கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. நாளுக்கு நாள் 2 மனைவிகளுக்கு இடையே அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருந்திருக்கு. இது அவரால் சமாதானம் பண்ணி வைக்கவே முடியல. எப்ப பார்த்தாலும் 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. இதனால 2 பக்கமும் மாட்டிக்கிட்டு பாபுல் தான் முழிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. மேலும் 2 மனைவிகளும் சேர்ந்து பாபுல அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால பாபுல் இதுக்கு மேல நம்ம ஒன்னா இருந்தோம்னா நம்ம கதையை முடிச்சிருவாங்க, அதனால நம்ம தனியா குடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2வது மனைவி கிட்ட சொல்றாங்க. அதாவது ஜாகிதாவை கூட்டிக்கிட்டு வேற ஒரு ஊருக்கே போயிடலாம், கேரளாவுக்கு போய் நம்ம 2 பேரும் சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஆனா முதல் மனைவியை அப்படி விட்டுட்டு போறதுக்கு அவருக்கு மனசு இல்ல. மேலும் அவங்களுக்கு 2 குழந்தைங்க வேற இருக்கு. அதனால பாபுல் என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இருந்தாலும் இவங்க 2 பேத்து கூட சேர்ந்து இந்த வீட்டுல வாழ்றது ரொம்பவே கஷ்டம். அதனால ஒரு கட்டத்துல என்ன பண்றாருன்னா, சரியா ஜூலை மாசம் 2024 அப்ப கேரளாவுக்கு ஓடி போயிடலாம்னு சொல்லிட்டு 2வது மனைவி கூட்டிக்கிட்டு கேரளாவுக்கு போயிடுறாங்க. கேரளாவுல இருக்க எர்ணாகுளம் மாவட்டத்துல இருக்க ஒரு வீட்டை வாடகைக்கு எடுக்கிறாங்க. அந்த உரிமையாளர் வந்து இவங்களை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடுறாங்க. இவங்க கேரளாக்காரங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடுறாரு. நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு அவங்க நாங்க அசாம்ல இருந்து வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
அதுக்கு அவரு ஒரு சில ப்ரூஃப் எல்லாம் கேட்கறாரு. அந்த வீட்டோட உரிமையாளர் என்ன சொல்றாருன்னா, வெளி மாநிலங்கள்ல இருந்து வரவங்களுக்கு நாங்க ஒரு சில ப்ரூஃப கேட்போம். அந்த ப்ரூஃப் குடுத்தீங்கன்னா மட்டும் தான் நீங்க வீட்ட வாடகைக்கு எடுக்க முடியும். அந்த ப்ரூஃப குடுத்துட்டு நீங்க வீட்ட தாராளமா வாடகைக்கு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு சொல்றாரு. வீட்டு உரிமையாளர்கள்ட்ட இவங்க ஃபோன் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ குடுத்துருக்காங்க. இதனால இவங்க வீட்டு உரிமையாளர்ட்ட ஒரு சில ப்ரூஃப குடுத்துருக்காங்க. அதாவது அஸ்ஸாம்ல இவங்க எங்க இருந்து வந்திருக்காங்க, அவங்களோட வீடு எங்க இருக்கு, அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த வீடு எங்க இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா ப்ரூஃபையுமே வாங்கிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ஜாகிதா, பாபுல் 2 பேத்தோட நம்பரையுமே வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அவங்களுக்கும் வீடு குடுத்துடுறாங்க. இருந்தாலும் வீடு குடுத்ததுல இருந்து வீட்டு உரிமையாளருக்கு ஒரே பிரச்சனை. ஏன்னா இவங்க குடும்பத்துக்குள்ள அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்கு. வீட்டு உரிமையாளரும் போயிட்டு தினமும் அவங்கள சமாதானம் பண்ணி வச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனாலும் சண்டை ஓயற மாதிரியே தெரியல. தினமும் அவங்க வீட்டுல சண்டை வந்துகிட்டே இருக்கு. அதனால இவங்க 2 பேத்துக்கும் ஏன்டா வீடு கொடுத்தேன்னு சொல்லிட்டு வீட்டு உரிமையாளர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படி பாபுல் கேரளாவுக்கு போயிருந்தாலுமே அவங்க முதல் மனைவிக்கு தொடர்ந்து பணம் அனுப்பிக்கிட்டு தான் இருந்தாரு. மாசம் மாசம் அசாம்ல இருக்க தன்னோட முதல் மனைவிக்கு பணம் அனுப்பிக்கிட்டு தான் இருந்தாரு. கேரளாவுல ஸ்கிராப் பிசினஸ் பார்த்திருக்காரு. இதன் மூலியமா காபூலுக்கு அதிக அளவுல வருமானம் வர ஆரம்பிக்குது. எப்படி இருந்தாலும் முதல் மனைவி அங்க குழந்தைகளோட தனியா இருப்பாங்க. அவங்கள நம்ம தான் பாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு பாசம் அவருக்கு இருந்துகிட்டே இருக்கு. அதனால மாசம் மாசம் ஜாகிதாக்கு தெரியாம அவங்களுக்கு பணம் அனுப்பிக்கிட்டே இருந்திருக்காரு. கேரளாவுக்கு வந்ததுக்கு அப்புறமும் தன்னுடைய முதல் மனைவிக்கு பணம் அனுப்பிக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனா அக்டோபர் மாசம் அவங்களுக்கு வர வேண்டிய பணம் வரவே இல்லை. இதனால அவங்க கணவர் ஏன் பணம் அனுப்பலன்னு சொல்லிட்டு முதல் மனைவி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஜாகிதா அப்படிங்கிற பெண் கூட அவர் ஓடி போயிட்டாருன்னு சொல்லிட்டு முதல் மனைவி கதுனுக்கு தெரியும். ஆனா அவங்க 2 பேரும் எக்ஸாக்டா இப்ப எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாது. ஆனா அவங்க கணவர் மாசம் மாசம் பணம் அனுப்பிட்டு இருக்காரு. ஆனா எங்க இருந்து அனுப்புறாருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாது. இப்ப பணம் வேற வரல அப்படிங்கிறதுனால அவங்க பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஜாகிதா அவங்க கணவரை பயங்கரமா அடிப்பாங்க. அதாவது என்னதான் முதல் மனைவி கூட சண்டை இருந்தாலும் அவங்க அதிகமா அவரை அடிக்க மாட்டாங்க. ஜாகிதா தான் பயங்கரமா அடிப்பாங்க. இதனால தன்னுடைய கணவர் அவ ஏதோ பண்ணிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால பாபுலோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் அந்த ஊர்ல தான் இருக்காங்க. அவங்க மூலியமா எப்படியோ அவரு கேரளாவுல இருக்காருன்னு சொல்லிட்டு அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. கரெக்டா அவங்க தங்கி இருக்க அந்த வீட்டோட உரிமையாளர் நம்பர் முதற்கொண்டு அவங்களுக்கு கிடைச்சிருது. உடனே கதுன் அவங்க வீட்டோட உரிமையாளருக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி நான் பாபுலோட முதல் மனைவி பேசுறேன், என்னுடைய கணவர் அங்க இருக்காரான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க அவங்க தன்னுடைய வீட்டுக்கு குடி வந்து 2 மாசம் ஆகுது. கடைசி ஒரு 10 நாளா அவங்கள ஆளையே காணோம். அவங்க இங்க குடி வந்ததுல இருந்து அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் தான் எவ்வளவோ சமாதானம் பண்ணி வச்சேன். கடைசி ஒரு 10 நாளா 2 பேத்தையுமே காணோம். என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவரும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி நான் அஸ்ஸாம் போறதா பாபுல் என்கிட்ட சொன்னாரு. ஒருவேளை அங்க வந்திருக்காரான்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு அவங்களும் அவர் இங்கெல்லாம் வரல, நீங்க வீட்டை உடைச்சு செக் பண்ணி பாருங்க, எனக்கு என்னமோ அவங்க மனைவி மேல டவுட்டா இருக்குன்னு சொல்லிட்டு முதல் மனைவியான கதுன்னு சொல்றாங்க. இதை கேட்ட அந்த வீட்டு உரிமையாளரும் வீட்டை ஓபன் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு.
ஏன்னா இந்த தம்பதிகளுக்குள்ள அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருந்திருக்கு. அதனால ஏதாவது ஒரு பிரச்சனையில ஏதாவது நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் ஒரு டவுட் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. அதனால அவர்கிட்ட இருக்கிற ஸ்பேர் கீயை வச்சு அந்த வீட்டை ஓப்பன் பண்றாங்க. அப்படி வீட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா அவர் வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கும் போதே பயங்கரமா துர்நாற்றம் வந்திருக்கு. உடல் அழுகி போய் எந்த மாதிரி துர்நாற்றம் வருமோ அதை விட பயங்கரமா வந்திருக்கு. அதனால ஒருவித பயத்தோடய அந்த வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலயும் தேடி பார்க்கறாங்க. அப்ப வீட்டோட பெட்ரூம்ல தான் அந்த துர்நாற்றம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிய வருது. உடனடியாக அந்த பெட்ரூம்ல போய் பார்க்கும்போது பெட்டுக்கு அடியில அழுகிய நிலையில சடலமா இருந்திருக்காரு பாபுல். இதை அந்த வீட்டு உரிமையாளர் பார்த்துட்டு உடனடியாக போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறாங்க. அவங்க வந்து இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த மாதிரி அசாம்ல இருந்து இங்க வந்து 2 பேர் தங்கியிருந்தாங்க. அதுல கணவன் தான் இறந்து போனது. மனைவி ஜாகிதான்னு சொல்லிட்டு ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க தான் இவரை கொன்றிருக்கணும். ஏன்னா அடிக்கடி இவங்க 2 பேரும் சண்டை போடுவாங்க. நான் தான் சமாதானம் பண்ணி வைப்பேன். இப்போ இவங்களை ஆளை காணோம், அவங்க தான் கொலை பண்ணிட்டு எங்கேயோ போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்றாரு வீட்டு ஓனர். இதை கேட்ட போலீஸ் உடனடியாக ஜாகிதாவோட நம்பர் உங்கள்கிட்ட இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஹவுஸ் ஓனர் தான் இவங்களோட ஃபுல் டீட்டெயிலை வாங்கி வச்சிருக்காரு. அதனால ஜாகிதாவோட நம்பரை போலீஸ்கிட்ட கொடுக்குறாங்க. போலீஸ் அதை ட்ராக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி ட்ராக் பண்ணி பார்க்கும்போது அவங்க அஸ்ஸாமில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிய வருது. அதாவது அவங்க சொந்த ஊரான அஸ்ஸாமுக்கே போயிட்டாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. கண்டிப்பாக இவங்க தான் இவரை கொலை பண்ணிட்டு அஸ்ஸாமுக்கு தப்பிச்சு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் முடிவு பண்றாங்க. உடனடியாக கேரளா போலீஸ் அஸ்ஸாம் போலான்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இந்த விஷயத்த முதல் மனைவிகிட்டையும் சொல்றாங்க. அவங்களும் பயங்கரமா கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாவது மனைவியை நம்பி போனவரோட நிலைமை இந்த மாதிரி ஆயிடுச்சு. அவரோட உடலை அட்டாப்சிக்காக அனுப்பி வைக்கிறாங்க போலீஸ். அவரோட உடலை செக் பண்ண டாக்டர்ஸ் பயங்கரமா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா அவரோட கழுத்துல இருக்க தொண்டை பகுதியை கரெக்டா அறுத்திருக்காங்க. அதுல இருந்து அதிகப்படியான ரத்தம் வெளியேறிதான் அவர் உயிர் போயிருக்கு. இந்த மாதிரி கேரளா போலீஸ்க்கு அட்டாப்சி ரிப்போர்ட் கிடைக்குது. இதை வாங்கிக்கிட்டு உடனடியாக அஸ்ஸாம் கிளம்புறாங்க. அஸ்ஸாம்ல எக்ஸாக்டா எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு ட்ராக் பண்ணி பாக்குறாங்க. அப்போ அவங்க கச்சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இருக்கிறதா தெரிய வந்திருக்கு. கச்சார் மாவட்டத்துக்கு போறாங்க. அங்க ஒரு செங்கல் சூளை இருக்கு. அங்க வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க ஜாகிதா. கேரளாவில் கொலையை பண்ணிட்டு அஸ்ஸாம் மாநிலத்துல வந்து அவங்களோட வேலையை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. உடனடியாக கேரளா போலீஸ் அவங்கள கைது பண்றாங்க. கைது பண்ணிட்டு கேரளா கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து எதுக்காக உங்க கணவரை கொலை பண்ணீங்க, அதுவும் இந்த அளவுக்கு கொடூரமா கொலை பண்றதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நடந்த எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க ஜாகிதா. அவங்க போலீஸ் கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பாத்திரலாம். அதாவது தம்பதிகள் 2 பேரும் தனியா வந்ததுக்கு அப்புறம் கேரளாவில் இவங்களோட லைஃப் வந்து நல்லா போயிட்டு இருந்திருக்கு. ஏன்னா முதல் மனைவி விட்டுட்டு வந்துட்டாங்க. அதனால இவங்க லைஃப்ல எந்தவித பிரச்சனையுமே இல்லை. பாபுலும் பக்கத்துல இருக்க ஒரு இரும்பு கடையில வேலை பார்க்குறாரு. அவருக்கு நல்ல வருமானம் வருது. ஆனா முதல் மனைவிக்கு பணம் அனுப்பிட்டு இருக்க விஷயம் ஜாகிதாக்கு தெரியாது. ஒரு நாள் பாபுலோட ஃபோன் எடுத்து பார்க்கும்போது இது எல்லாமே தெரிய வந்துருச்சு. அதாவது அவர் முதல் மனைவிக்கு இன்னுமே பணம் அனுப்பிட்டு இருக்காரு, இன்னுமே அவங்க மனைவி கூட பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அவ கூட டச்சே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம தனியா வந்தோம். இருந்தாலும் இவர் முதல் மனைவி மேல அதிகமா பாசமா இருக்காரு. பணம் இன்னுமே நம்ம அனுப்ப வேண்டாம்னு சொன்னாலுமே அனுப்பிக்கிட்டே இருக்காரு.
இதனால இவனை இதுக்கு மேல விட்டு வைக்கக்கூடாது, இவனுக்கு நம்ம மேல பாசமே இல்லைன்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. உடனடியாக அவங்க சிஸ்டருக்கு கால் பண்ணி என்னுடைய கணவரை கொலை பண்ணிடலான்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டு அவங்க தங்கச்சியும் சரின்னு சொல்றாங்க. அவங்களும் கேரளாவில் இருக்க அந்த வீட்டுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு சரியா அக்டோபர் 1, 2024 வேலைக்கு போயிட்டு அசதியா வீட்டில் தூங்கிட்டு இருந்திருக்காரு பாபுல். வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு பெட்ல படுத்து நிம்மதியா தூங்கிட்டு இருந்திருக்காரு. அப்ப ஜாகிதா என்ன பண்றாங்கன்னா, ஒரு கூர்மையான கத்தி எடுத்துக்கிட்டு அவருக்கு பக்கத்துல நெருங்குறாங்க. அவங்க சிஸ்டர் என்ன பண்றாங்கன்னா, தூங்கிட்டு இருக்கிறவரோட காலை இறுக்கமா புடிச்சுக்கிறாங்க. இருந்தாலும் அவர் தூக்கத்துல எதுவுமே கண்டுக்காம இருந்திருக்காரு. அப்ப அந்த கத்தியை வச்சு அவங்களோட தொண்டையை அறுத்துருக்காங்க. ஜாகிதா தன்னுடைய கணவர் பாபுலோட தொண்டையை அறுத்துருக்காங்க. அதுல அதிகப்படியான ரத்தம் வெளியேறி அவர் அதே இடத்துல துடிதுடிச்சு உயிரை விட்டுருக்காரு. உடனே அவரோட உடலை அதே பெட்டு மேலேயே வச்சுட்டு அதுக்கு மேல ஒரு பெட்ஷீட்டை விரிச்சு அவரோட உடலை மூட ஆரம்பிக்கிறாங்க. உடலை மூடிட்டு வீட்டை பூட்டிட்டு அங்கிருந்து அசாம் தப்பிச்சு போயிடுறாங்க. இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட கன்ஃபஸ் பண்றாங்க. ஜாகிதாவோட கன்ஃபஷனை கேட்ட போலீஸ் உடனடியாக அவங்கள கைது பண்றாங்க. அவங்க சிஸ்டரையும் கைது பண்றாங்க. அதாவது பாபுல் வந்து தன்னுடைய முதல் மனைவிக்கு பணம் அனுப்பியிருக்காரு. முதல் மனைவி கிட்ட இன்னுமே பேசிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா ஜாகிதாக்கு இது சுத்தமா பிடிக்கல. தன்னுடைய கணவர் தான் கூட வந்து நெருக்கமா இல்ல, இன்னுமே அவர் முதல் மனைவி மேலதான் பாசமா இருக்காரு, நம்ம மேல பொய்யான அன்பு தான் வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. மேலும் தனக்கு தெரியாம அவளுக்கு பணமெல்லாம் அனுப்பிட்டு இருக்காரு. இது எல்லாம் சேர்ந்துதான் அவரை கொலை பண்றதுக்கு தூண்டி இருக்கு ஜாகிதாக்கு. இதையும் அவங்க போலீஸ்ல கன்ஃபஸ் பண்ணியிருக்காங்க. இப்ப ஜாகிதாவும் அவங்க சிஸ்டரும் இப்ப சிறையில இருக்காங்க. ஒரு மனைவி சரியில்லை அப்படின்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். அப்படி இல்லை நான் ரெண்டாவது மனைவி கட்டுவேன்னு சொன்னா பாபுலோட நிலைமை தான் எல்லாத்துக்குமே ஏற்படும். ஏன்னா பாபுல் முதல் மனைவி சரியில்லைன்னு சொல்லிட்டு ரெண்டாவது மனைவியை நோக்கி போனாங்க. ஆனா ரெண்டாவது மனைவினால அவரோட உயிரே போயிருச்சு. இந்த கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.